சிலாஜித்துங்கிற ஒரு அற்புதமான பொருளை இது இந்தியாவிலேயே அதிகமான நபர்கள் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. செவன்ட்டி பர்சன்ட் வந்து பல்விக் ஆசிட் சொல்லுவாங்க. அதாவது சாப்பிடக்கூடிய பொருளாக அதை கன்வெர்ட் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ராக்டாக நம்ம வந்து நம்ம ப்ராடக்ட்டில் சேர்த்துருக்கோம். ஏற்கனவே சஃபேத் முஸ்லி, கோக்ஷிரா, அஸ்வகந்தா, சதாவரி, இப்போ சிலாஜித் போன்ற இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து சரியான பக்குவத்தை, சரியான தரத்தில், சரியான குவான்டிட்டியில் நம்ம வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கோ ஃப்ளேவருக்கோ எந்த காம்ப்ரமைஸும் ஆகாமல், பிஸ்னஸ்க்காக எதையும் அதில் கலந்து நம்ம நிறைய நிறைய லாபம் சம்பாதிக்கணும் சிந்தனை இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும், ஆரோக்கியமான ஒரு உலகத்தை கொண்டு உலகத்தில் உல ஒரு ஆரோக்கியமான உலகங்கிறது ஆரோக்கியமான சமுதாயத்தில் தான் கிடைக்குது. ஆரோக்கியமான சமுதாயங்கிறது ஆரோக்கியமான தாம்பத்தியத்தில் தான் இருக்குங்கிறத நம்ம ஆணித்தரமாக நம்புகிறோம். இதுக்கு பல நூறு வருடங்களாக இந்த சமுதாயம் கடந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து ஆரோக்கியமான தாம்பத்தியம் தான். அந்த ஆரோக்கியமான தாம்பத்தியம் மறுபடியும் எப்போ நம்ம கொண்டு வருவோமோ உலகத்தில், அப்போ தான் அந்த ஆரோக்கியமான சமுதாயமும் ஆரோக்கியமான உலகமும் கிடைக்குங்கிற ஒரு முழு நம்பிக்கையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மா நேச்சுரல் கம்பெனி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சுகர் வந்ததுனால விரைப்புத்தன்மை இல்லாமல் இருந்தாலும் சரி, ரெண்டாவது முறை மூணாவது முறை என்னால் பண்ண முடியலைங்க, அது போய் எனக்கு குழந்தை இல்லைங்க, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு வந்து தள்ளி போகுது, எனக்கு வந்து டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸ் குறைவாக இருக்குது, கவுண்டிங் கம்மியாக இருக்குது, மொட்டிலிட்டி இல்லை, எனக்கு விரைப்புத்தன்மை கிடைக்க மாட்டேங்குது, விந்து முந்துதல் பிரச்சனை, அது திருமணமான கைப்பழக்கத்தின் காரணமாக எனக்கு வந்து மனைவி கூட சாட்டிஸ்ஃபைடான தாம்பத்தியம் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அத்தனை விஷயத்தையும் உடச்சி தவிடுபடி ஆகக்கூடிய ஒரு கம்பெனி தான் நீங்கள் மா நேச்சுரல் சொல்லி இந்த மிஸ்டர் பெர்ஃபெக்ட் மென் வெல்னஸ்ங்கிறது. இது இயற்கையான உணவுகளுக்கு தானே ஒழிய மற்றபடி நம்ம கம்பெனியின் காரணமாக இந்த மிஸ்டர் ஷேக் மீரானின் காரணமாக அதில் எந்த பவரும் கிடையாது. அந்த ப்ராடக்ட் வந்து இயற்கையான இறைவன் கொடுத்த பொருள்களின் காரணமாக இவ்வளோ தரத்தில் நம்ம வந்து சரியான தரத்தில் கொடுக்கறதுனால இவ்வளோ ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம பார்த்துருக்குறோம். உலக லெவலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் நமக்கு ஃபோன் பண்ணி நம்மளை வாழ்த்துறாங்க, புகழ்றாங்க. நம்ம ஆரம்பத்தில் வெக்கப்பட்டு ஆரம்பிச்ச இந்த கம்பெனி இன்றைக்கி உலக உலகத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவத்தையும் ஒரு கண்ணியத்தையும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பல பேருடைய பிரார்த்தனை சொல்லுவாங்க, நாங்கள் துவான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல பேருடைய துவா கிடைச்ச ஒரு கம்பெனியாக இந்த கம்பெனி மாறி இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க, மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. இது நோயாளிகள் மட்டும் சாப்பிடக்கூடிய பொருள் இல்லை, ஒவ்வொரு ஆணும் சாப்பிட்டு அந்த உச்சக்கட்டம்னா என்னன்னு தானும் பார்க்கணும், தன் மனைவிக்கும் காட்டணும், ரெண்டாவது மூணாவது ரொம்ப சாதாரண முறையாக பண்ணணும், எல்லா பொசிஷன்லையும் விரும்புகிற முறையில் தாம்பத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதோட ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இந்த கம்பெனி இருக்குது. நிச்சயமாக நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. நன்றி.